கபி, கபி, கொஞ்சம் இங்க வா. எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்க, என்னதான் பண்றான்னு தெரியலையே. கூப்பிட கூப்பிட எப்படி ஹெட்போனை மாட்டிக்கிட்டு மலை மாடு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க பாரு. ஒரு வேலை கூட செய்யறதில்ல. இப்படி ஹெட்போனை மாட்டிட்டு இருந்தா எப்படி காது கேட்கும்? எப்படி திரும்பி பாக்குறாங்க. அப்படியே நான் இப்ப பேசுனதெல்லாம் கேட்டுட்ட மாதிரி காதுல. எவ்வளவு திட்டினாலும் காது கேட்க போறது இல்ல, எப்படி திட்டினாலும் உரைக்க போறது இல்ல. ஹெட்போனை நல்லா மாட்டிக்கிட்டு பாட்டு கேளுங்க.
அம்மா, ஒரே நிமிஷம் இங்க வாங்க.
எது கூப்பிடுறான்? காதுதான் கேட்கலையே, நம்ம திட்டினதெல்லாம் விழுந்திருக்குமோ? ஏய், எதுக்குடா கூப்பிட்ட?
நான் ஒரு சைடு ஹெட்செட் போட்டிருக்கிறது தானே பார்த்தீங்க, இன்னொரு சைடு போடவே இல்லை. நீங்க சொல்றது எல்லாம் கேட்டு தான் இருந்தேன் இவ்வளோ நேரம்.